வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, lifestyle Tamil YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த எக்ஸிட் பர்மிட்டை பத்தி நம்ம வீடியோ போட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய சந்தேகங்கள், கேள்விகள் வர்றது என்னன்னா, எனக்கு சஹில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக மாட்டுது, எனக்கு சஹில் அப்ளிகேஷன் ஒர்க் ஆகுறது இல்லை, எப்படி நான் பண்றது அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. சஹில் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆகல, வரல, சப்போர்ட் பண்ணல அப்படின்னா உங்க மொபைல்ல NFC support இருக்காது. NFC support அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு ப்ளூடூத் மாதிரியான ஒரு சப்போர்ட் தான். நியர் ஃபீல்டு கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் NFC. அந்த ஒரு ஃபெசிலிட்டி வந்து நம்ம மொபைல்ல இல்லை அப்படின்னாக்க அந்த ஒரு இதை நம்ம லிங்க் பண்ண முடியாது. அந்த ஒரு NFC support இருந்தால் மட்டும்தான் உங்க மொபைல் ஐடி வந்து அந்த வெரிஃபிகேஷன் லெவல் வந்து ஹைல இருக்கணும். அது மீடியத்துல இருக்கும் NFC இல்லாதவங்களுக்கு. அது ஹைல வந்தாதான், அதாவது அப்போ உங்களுடைய மொபைல் ஐடி வந்து அப்கிரேட் ஆகும். அது அப்கிரேட் ஆனாதான் சஹில் அப்ளிகேஷன் ஏற்ற முடியும். அதை ரெஜிஸ்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஐடிக்கு ஒரு ஆத்தென்டிகேஷன் வரும். அந்த ஆத்தென்டிகேஷன் வர்றதுக்கு உங்களோட மொபைல் ஐடி வந்து அப்கிரேட் ஆயிருக்கணும். அதுக்கு தான் நம்ம NFC வேணும் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த மொபைல்ல NFC இல்லைங்க, இப்போ நான் எப்படி பண்றது அப்படின்னா, முடிஞ்சா NFC உள்ள மொபைலை வாங்குங்க. இல்லை அப்படின்னா NFC இல்லாதவங்க இந்த மொபைல் ஐடியை இப்போ அப்கிரேட் எப்படி பண்றது அப்படின்னு கேட்டா, அதுக்கு தான் Public Authority of Civil Information இருக்குல்ல, பத்தாக்க மதனி ஆஃபீஸ், அந்த பாசியுடைய கியோஸ்க் மிஷின் சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அந்த மிஷின்ல போயிட்டு நம்ம சிவில் ஐடியை கொடுத்து வந்து அப்கிரேட் பண்ணணும். மொபைல் ஐடியை அப்கிரேட் பண்ணோம்னா, அதாவது அது எப்படி பண்றதுன்ற வீடியோ போட்டிருக்கேன், நான் லிங்க் வேணா கொடுக்குறேன் பாருங்க. அதே மாதிரி நம்ம சிவில் ஐடி கொடுத்து பண்ணிட்டோம் அப்படின்னா மொபைல் ஐடி அப்கிரேட் ஆயிடும். ஸோ இப்போ அப்கிரேட் ஆயிடுச்சா, அதுக்கப்புறம் சஹில் அப்ளிகேஷனை ஏற்றி ரெஜிஸ்டர் பண்ணோம்னா ஆத்தென்டிகேஷன் போகும். அது ஓகே கொடுத்தோம்னா சஹில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆயிடும். ஸோ சஹில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆனதோட நம்ம ரொம்ப ஈஸியாக எக்ஸிட் பர்மிட்டை நாமளே அந்த ரெக்வஸ்ட் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் சொல்யூஷன். இனிமேலும் இது ஒர்க் ஆகலை ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. இதே வந்து நிறைய பேர் கமெண்ட்லையும் சரி, இதில் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கீங்க. இதுக்கு சொல்யூஷன் இதுதான். இது ஆல்ரெடி நம்ம வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம இதெல்லாம் வந்து வருஷங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோலாம் போட்டிருக்கோம், அப்டேட் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வீடியோஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த எக்ஸிட் பர்மிட் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 1 2 தேதி ஆயிடுச்சு. அது வந்து நார்மலாக ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட்ல இதே அப்டேட் கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரானிக்கலி ரொம்ப ஈஸியாக எல்லாரும் எடுத்துட்டு ரொம்ப ஈஸியாக போயிட்டு இருக்காங்க. இதனால எந்த சிரமங்களும் யாருக்கும் ஏற்படலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பண்ணவே தெரில அப்படின்னா உங்க மந்துகிட்ட சொன்னா போதும், அவங்களே வந்து அதை அப்ளை பண்ணி அதை அப்ரூவல் வாங்கி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி அந்த பேப்பரை பிரிண்ட் அவுட் எடுத்தே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. மந்தூபி இல்லாத சில சின்ன சின்ன கம்பெனிகள் இருக்கு அப்படின்னா நீங்க நம்ம அந்த வீடியோ பார்த்தே நீங்க பண்ணலாம். இல்லை அதே மீறி தெரில அப்படின்னா நம்மளை தாராளமாக நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இவ்வளவுதான் தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.